யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க போவது சென்னையில் ரூபாய் 13 லட்சத்தை தாண்டிய மக்கள் திலகத்தின் படங்கள் 10 படங்கள் என்று பார்த்தோம். அதே நேரம் மாற்று நடிகரின் படம் எத்தனை 13 லட்சத்தை தாண்டியது என்பதை பார்க்கலாம். ஆனால் சென்னையில் இன்று வரை அதிக நாட்கள் ஓடிய படம் என்ற வரிசையில் எங்கள் வீட்டு பிள்ளை தான் இருக்கிறது. 211 நாள், 211 நாள் சென்னை கேசினோவில் ஓடியது. அதனுடைய அதே நேரம் சென்னையில் 3 தேட்டர்களில் முதன் முதலில் வெள்ளி விழா கொண்டாடிய படமும் எங்கள் வீட்டு பிள்ளை தான். முதன் முதல்ல அதுவும் கொண்டாடி 3 தேட்டரில் வெள்ளி விழா ஓடின உடனே அடுத்தாப்பில் வந்த படம் திருவிளையாடல். அதே ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு வெளியான திருவிளையாடலை அந்த வசூலை தாண்ட வைத்தார்கள். அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். இப்போ சிவந்த மண் எடுத்துக்கங்க. சிவந்த மண் 1969இல் வெளிவந்த படம் சிவந்த மண். அதுக்கு சிவந்த மண் வசூல் வந்து சென்னையில் வந்து 2, சென்னையில் சிவந்த மண், ராஜா இந்த 2 படங்கள் தான் 12 லட்சத்தை தாண்டியது. சென்னையில் வந்து சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரியை தவிர மற்ற திரையரங்கில் எந்த சிவாஜி கணேசன் படமும் 13 லட்சத்தை தாண்டவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் 4 தேட்டர்கள் வெளியான சிவந்த மண், குளோப், அகஸ்தியா, மேகலா, நூர்ஜஹான் 12,32,967 ரூபாய் 21 பைசா வசூலானது. இதே போல் அடிமைப்பெண் தூத்துக்குடியில் வெளியாகும் போது 1,05,816 ரூபா 13 பைசா வசூலானது. அதை முறியடிப்பதற்காக சிவந்த மண்ணை 101 நாள் ஓட்டி 1,07,531.91 வசூலாக செய்தார்கள். இதற்காக சில வீடுகளை விற்றார்கள், எல்லாம் செஞ்சாங்க. இதே மாதிரி தான் சென்னையிலையும். அடுத்து ராஜாவை எடுத்துக்கோங்க. ராஜா வந்து சென்னையில் வந்து 12 லட்சத்தை தாண்டிச்சு. 12 100 நாள் 4 தேட்டர் தான் ஓடிச்சு. அதை வந்து ரிக்ஷாக்காரன் வசூலை முறியடிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்தார்கள். ஆனால் ராஜா வந்து சென்னையில் 3 தேட்டரில் ஓடி 12,53,558 ரூபா 84 பைசா இதான் வசூலானது. சென்னை சாந்தியை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன் படங்கள் கிட்டத்தட்ட 191 படங்கள். அண்ணன் ஒரு கோயில் 191வது படம்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அவர் நடித்த படங்கள் வந்து அதில் வந்து 25 படங்கள் சாந்தி தேட்டரில் 100 நாள் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க, ஓட்டியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிரவுண்டில் அதுவும் 26 படம். புவனேஸ்வரி கொஞ்சம் கம்மி. புவனேஸ்வரி வந்து ஒரு 18 படம் ஓட்டியிருக்காங்க. இந்த சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி வந்து ஃபுல்லாக அந்த காம்பினேஷன் இவர்கள் வந்து எம்ஜிஆர் படத்தை முறியடிப்பதற்காகவே அவர்கள் சேர்த்து வைத்து கொண்டு கள்ள கணக்கு காண்பித்து கொண்டிருந்தார்கள். இப்போ திருவிளையாடல் எடுத்துக்கோங்க. திருவிளையாடல் வந்து சென்னையில் பெற்ற வசூல் 13,82,000. இதே இது வந்து எங்கள் வீட்டு பிள்ளை வசூலை முறியடிக்கிறதுக்காக திருவிளையாடலை வந்து 3 தேட்டரையும் வெள்ளி விழா ஓட்டி அந்த வசூலை முறியடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டிக்காடா பட்டணமாக அதுவும் ஒரு 13 லட்சத்தை தாண்டிச்சு. சிவாஜி கணேசனுக்கு மொத்தமே 7 படங்கள் தான் 13 லட்சத்தை தாண்டிச்சு. அதில் வந்து பட்டிக்காடா பட்டணமாக 14,87,000. ஆனாலும் ரிக்ஷாக்காரன் வசூலை முறியடிக்க முடியவில்லை. ரிக்ஷாக்காரன் 16 லட்சத்தை தாண்டிச்சு. ஒன்று அடுத்து 72ல் வந்த வசந்த மாளிகையை தாண்ட வச்சாங்க. கிட்டத்தட்ட 17,42,000 வரைக்கும் வசூல் கொண்டு வந்து, அது கணக்கு தான், வேற என்ன வசூல் ஆச்சா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது. எப்படினாலும் அந்த வசூலை கொண்டு வந்துடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தங்கப்பதக்கம். உலகம் சுற்றுவாலிபன் 23 லட்சம் வந்தவுடனே தங்கப்பதக்கத்தை 175 நாளும் ஹவுஸ்ஃபுல் போட்டு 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 ஓட்டினாங்க. ஓட்டி வசூல் வந்து கிட்டத்தட்ட 23,47,000 ரூபா கொண்டு வந்தாங்க. ஆனால் 176வது நாள் படத்தை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். அந்த வசூல் வர்ற வரைக்கும் அவங்க ஹவுஸ்ஃபுல் தான், எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் தான். இப்படி தான் கணக்கு காமிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவன்தான் மனிதன். அவன்தான் மனிதன் 13 லட்சத்தை தாண்டிச்சின்னு சொல்லி அங்கே கணக்கு சொல்கிறாங்க. எல்லாமே சாந்தி தேட்டர் கணக்கு தான், அது காந்தி கணக்கு மாதிரி தான். அவன்தான் மனிதன் வந்து 13,29,727 ரூபா. சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா தீபம். தீபத்தை வந்து அந்த நேரத்தில் வெளியே வந்த இதயக்கனி 19 லட்சத்தை தாண்டிச்சு. அந்த வசூலை முறியடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க, தீபத்தால் முடியலை. தீபம் வந்து 16,68,000 தான். இதயக்கனி வசூல் தொட முடியல. உடனே அண்ணன் ஒரு கோயில் அடுத்த படம் வந்தோடனே அந்த படத்தை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினாங்க. ஓட்டி கிட்டத்தட்ட 19 லட்சத்தை தாண்டி இதயக்கனி வசூலை தாண்டறதுக்காக கொண்டு வந்தாங்க. கணக்கில் காமிச்சு உடனே போட்டுருவாங்க. ஆனால் இது சென்னையில் மட்டும்தான், மற்ற எங்கேயுமே இந்த கதை நடக்காது. எல்லா இடத்துலையும் சாதாரணமாக தான் ஓடும். அங்கே சென்னையில் அவ்வளோ தூரம் ஓட்டியிருக்காங்க, 19,93,000. சரி நேயர்களே, நீ அடுத்த பதிவில் அடுத்த கண்டென்ட்டை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.